வருடத்திற்கு ஒருமுறை இரவில் மலரும் கடும் புல் மலரின் வந்து இயற்கை பண்புகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. இரவின் ராணி என்று அழைக்கப்படக்கூடிய வந்து எபிபில்லம் ஆக்சிபெட்டலம் காக்டஸ் குடும்பத்தை சேர்ந்தது. இந்த மலர் வந்து இரவில் மலர்ந்து அதிக இனிமையான நறுமணத்தை வீசும் தன்மை கொண்டது. பெரும்பாலும் வந்து சொர்க்கத்தில் இருந்து வரும் மலர், இரவின் ராணி, டச்சுக்காரரின் பைப் கற்றாழை, காட்டு கற்றாழை, இரவு பெண்மணி என்று வந்து சொல்ல ஒரு பெயர் பெற்ற ஒரு இந்த கற்றாழை இனம்னு சொல்லலாம். இந்த இனத்தில் வந்து அதிகம் பயிரிடப்படும் வகைகளில் ஒன்றாகவும் இதன் மூலப்பகுதி பார்த்திங்கன்னா மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்கா, மேலும் வந்து இந்த மலர் வந்து இலங்கையிலையும் காணப்படுகிறதா. இரவின் ராணி என்பது வெப்பமண்டல வந்து எபிபைட் முதல் வந்து லித்தோபைட் மற்றும் முதுகெலும்பு இல்லாத ஒரு கற்றாழையாகவும் இருக்கிறது. இது வான்வெளி வேர்கள் மற்றது வந்து பெரிய மனம் கொண்ட பூக்களை கொண்டுள்ளது. இது மற்ற தாவரங்கள் மற்றது வந்து பாறைகளை வந்து 10 அடி உயரம் வரை வளர்கிறது. பொதுவாக ஒரு சிறிய ஒரு அலங்கார வீட்டு தாவரமாக வந்து வளர்க்கப்படுகிறது. இது நீண்ட தட்டையான ஒரு பச்சை நிறத்தில் வந்து இலை போன்ற கிளைகளை வந்து கொண்டுள்ளது. அவை வந்து மடல் விளிம்புகளை வந்து கொண்டிருக்கும்னு சொல்லலாம். வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெப்பமான மற்றும் ஈரப்பதமான சூழலை வந்து விரும்பும். நேரடி சூரிய ஒளியை தவிர்த்து மெல்லிய வெளிச்சம் கிடைக்கும் இடத்துல வந்து நீங்கள் வைக்கலாம். அடிக்கடி நீர் ஊற்றி ஈரப்பதமாக வைத்திருக்கணும். நீர் பாசனம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா மண்ணை முழுவதுமாக வந்து ஊற வைத்து வசந்த காலம் அல்லது கோடை காலத்தில் தான் தொடர்ந்து வந்து தண்ணீரை பாய்ச்சவும். 50 முதல் பார்த்தீங்கன்னா 80 டிகிரியை வந்து பாரன்ஹீட் வரை வந்து வெப்பநிலையை வந்து விரும்புகிறதாம். இது அதிக ஈரப்பதத்தில் வந்து செழித்து வளரும். இதை வந்து தண்டு வெட்டல் மூலம் வந்து எளிதாக வந்து பரப்பலாம். பூக்கள் வந்து வவ்வால்கள் மற்றது வந்து அந்த பூச்சிகளால் வந்து மகரந்த சேர்க்கை செய்யப்படுகிறதாம். பூத்த பிறகுதான் உண்ணக்கூடிய ஊதா சிவப்பு பழங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறதாம். மலர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் வந்து 15 தொடக்கம் வந்து 20-25 சென்டிமீட்டர் அகலம் கொண்ட ஒரு பெரிய மணமான ஒரு பூக்களை கொண்டுள்ளது. இது வந்து உலகிலே பார்த்தீங்கன்னா மிக விலை உயர்ந்த ஒரு கடும் புல் மலராகவும் இருக்கிறது. மிகவும் வந்து அரிதானது, மற்றது வந்து மென்மையானதாகவும் இருக்குமாம். இதை வந்து நீண்ட காலத்திற்கு வந்து பாதுகாக்க முடியாதாம். இந்த பூவின் ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மணி நேரங்கள் மட்டும்தானா. பொதுவாக வந்து விடியற்காலையில் வந்து வாடி விடுமாம். இது பறிக்கப்பட்ட பிறகு உடனே வந்து வாடி விடுறதால தான் இதை காண்பதோ வாங்குவதோ வந்து சாத்தியமற்றதாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த மலரின் வந்து நறுமணம் அதன் அமைதியான குணங்களுக்காகவே உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறதாம். இந்த மலரின் அற்புதமான நறுமணத்தை அனுபவிக்க வந்து ஒரே ஒரு வழி என்றால் கடும்புல் ஈர்க்கப்பட்ட ஒரு வாசனை திரவியத்தை வந்து வாங்குவது தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மருத்துவ பண்புகள்னு சொன்னால் சீன மருத்துவத்தில் வந்து சில இடங்களில் வந்து இதன் பாகங்களை வந்து உடல் சூடு குறைக்கவும், அதாவது இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தவும் பயன்படுத்துகிறாங்களாம். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண் பார்வையினை வந்து மேம்படுத்துறதுக்கும் இது உதவுகிறதாகவும் கூறப்படுகிறது.
இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மலர் ஒரே ஒரு இரவில் மட்டும்தான் மலர்ந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா மறைந்து விடுமாம். இந்த சிறப்பு தன்மையால் தான் இது வந்து நிஷாகந்தி இரவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவில் மலரும் மலர் என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கு வந்து பிரம்ம கமலம் என்ற ஒரு பெயரும் வந்து இருக்கிறதா. இந்த பூவை வந்து பார்க்கிறதுக்கு பிரம்மன் வந்து படுக்கையில் வந்து இருப்பதை போல இருக்கிறதால தான் இந்த பெயர் வந்து வர காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.